என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி ஒன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மனதில் ஒரு பாரம் ஏறி அமர்ந்துவிட முகிலன் வழியில் கண்ட அந்த அழகான நதிக்கரையில் சிறிது நேரம் அமர்ந்து மனதின் வலியை ஆற்ற முயன்றான். முழுவதும் ஆறவில்லை என்றாலும் சிறிது அமைதி கிடைக்கவே செய்தது. எழுந்து கொண்டவன் ஒரு கல்லை எடுத்து நதியில் வீசி எறிந்தான். அவன் வீசி எறிந்தது கல்லல்ல, அவனது மனதின் வலியை. இப்போது அந்த வலி இன்னும் பாதி குறைந்து விட்டது. காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டான். தரகர் தனக்கு அனுப்பிய வீட்டின் லொகேஷனுக்கும் வந்துவிட்டான். மனதுக்கு இதமான அமைதியான சூழலில் ஒரு அழகான ஒரு மாடி வீடு. வீட்டை பார்த்ததும் அவனுக்கு பிடித்து போனது. தரகர் அனுப்பிய புகைப்படத்தில் இருக்கும் அதே வீடு. காரை நிறுத்திவிட்டு வீட்டின் முன்வாசலுக்கு வந்தவன் அழைப்பு மணியை அழுத்தினான். சில நொடிகளில் கதவு திறக்கப்பட்டது. அவன் முன் நிற்கிறாள் இனியா. அவளை இங்கு முகிலன் எதிர்பார்க்கவில்லை. அவளும் முகிலனை எதிர்பார்க்கவில்லை. திகைத்து நின்றவள், யார் இனியா என்று கேட்டபடி வாசலுக்கு வந்த பிரசன்னாவை தலையை திருப்பி பார்த்தாள். அதற்குள் வாசலுக்கு வந்துவிட்ட பிரசன்னா முகிலனை கண்டு முகம் மலர்ந்தான். நீங்களா? எங்க வீடு எப்படி உங்களுக்கு தெரியும்? வியப்போடு பிரசன்னா கேட்க, தரகர் என்று முகிலன் இழுக்க, ஓ அது நீங்க தானா, பிளீஸ் உள்ள வாங்க என்று பிரசன்னா அழைக்க முகிலன் உள்ளே வந்தான். அவனுக்கு அமர இருக்கையை காண்பித்த பிரசன்னா எதிரில் இருக்கும் இருக்கையில் அமர்ந்தான். சாரி, உங்க பேரை கேட்க மறந்துட்டேன், முதல்ல உங்க பேரை சொல்லுங்க. பிரசன்னா கூற இனியா சமையல் அறைக்குள் சென்று மறைந்தாள். என் பேரு முகிலன். ஃபேமிலி என்று பிரசன்னா இழுக்க இனியா செவியை தீட்டிக் கொண்டாள். ஃபேமிலி என்றவன், அப்பா என் சகோதரி கூட கல்கத்தால இருக்காரு, இப்போ நான் மட்டும்தான் வந்திருக்கேன். ஓ, இன்னும் கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் ஆயிடுச்சு, விவாகரத்தும் ஆயிடுச்சு. விவாகரத்து ஆயிடுச்சா? ஆனா தரகர் உங்களுக்கு மனைவியும் ஒரு குழந்தையும் இருக்குன்னு சொன்னாரே. தரகர் அப்படியா சொன்னாரு? ஆமா, கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கு வீடு கொடுக்க மாட்டோம்னு தரகர் கிட்ட சொல்லி இருந்தோம். அதனால பொய் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். சாரி, தரகர் இத பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லல. எங்க கிட்ட கூட எதையும் சொல்லலங்க. நீங்க ஃபேமிலியோட வருவீங்கன்னு மட்டும்தான் சொல்லி இருந்தாரு. ஓகே, அப்படின்னா நான் கிளம்புறேன் என்று கூறி முகிலன் எழ, பரவாயில்ல முகிலன், இனியாவை காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க, அதுக்காகவே உங்களுக்கு இங்க அனுமதி உண்டு. எழ முயன்றவன் அப்படியே இருக்கையில் அமர்ந்தான். மாடியில தான் நீங்க தங்குறீங்க, வெளியே படிக்கட்டு இருக்கு, உள்ளேயும் இருக்கு. இன்னைக்கு மட்டும் நீங்க உள்ள இருக்கிற படிக்கட்டை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you. என்னுடைய ரூமை காட்டுனா உங்களுக்குன்னு தனியா ஒரு ரூம் எல்லாம் ஒதுக்கல, மேல ரெண்டு ரூம் இருக்கு, மாடி ஃபுல்லா உங்களுக்கு தான், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலியோட வருவீங்கன்னு தானே தரகர் சொன்னாரு, அதனாலதான் அப்படி ஒரு ஏற்பாடு. அதுக்கும் சேர்த்துதான் நாங்க வாடகை வாங்குறோம்.
அப்போது கண்ணை கசக்கியபடியே ஒரு அறையிலிருந்து வெளிப்பட்டாள் அந்த குட்டி தேவதை. அம்மா என்று அழைத்த குழந்தையை பார்த்த பிரசன்னா, தியா குட்டி இங்க வாங்க என்றான். கண்ணை கசக்கிக் கொண்டிருந்த குழந்தை விழிகளை நன்றாக திறந்து பிரசன்னாவை பார்த்தது. சட்டென்று குழந்தையின் முகம் மலர்ந்தது. ஓடி வந்து அவன் அருகில் நிற்க குழந்தையை தூக்கி மடியில் வைத்த பிரசன்னா, இதுதான் தியா குட்டி, எங்க பொண்ணு என்று அறிமுகப்படுத்த, இது யாருப்பா என்று கேட்டாள் தியா. இந்த அங்கிள் பேரு முகிலன் பிரசன்னா கூற, நான் உன்னை முகிலன்னு கூப்பிடவா? மழலை மொழியில் குழந்தை கேட்க சிரித்தவன் ஓகே என்றான். இல்ல தியா, அங்கிள்னு தான் கூப்பிடணும் பிரசன்னா கூற, இல்லப்பா முகிலன் தான் நல்லா இருக்கு, நான் முகிலன்னே கூப்பிடுறேன் தியா கூற, பிரசன்னா குழந்தை தானே கூப்பிடட்டுமே, நான் இங்க கொஞ்ச நாள் தானே இருப்பேன், அது வரைக்கும் கூப்பிடட்டும் முகிலன் கூற, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா சாக்லேட் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன் என்றான். அதற்குள் இனியா டீ கொண்டு வந்து நீட்டினாள். இல்ல சாரி, நான் காலையில ஒரு டீ சாயந்தரம் ஒரு டீ மட்டும்தான் குடிப்பேன். காலையில டீ குடிச்சிட்டேன், டிஃபனும் முடிச்சிட்டேன், எனக்கு வேண்டாம் பிளீஸ். அவனை கட்டாயப்படுத்தாமல் டீயை கொண்டு சமையலறையில் வைத்துவிட்டு வந்த இனியா பிரசன்னாவின் அருகில் ஒட்டி உரசி அமர்ந்தாள். பிரசன்னா முகிலனின் குடும்பத்தை பற்றி கேட்டறிந்து கொண்டிருந்தான். பிரசன்னா மடியில் அமர்ந்திருந்த தியா மெல்ல எழுந்து இனியா மடிக்கு தாவ, இனியா குழந்தையை மார்போடு சேர்த்து அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டாள். சிறிது நேரத்தில் முகிலன் பேச்சை முடித்துக் கொண்டு மாடிக்கு சென்றான். மாடி பளிச்சென்று சுத்தமாக இருக்கிறது. பிரசன்னா கூறியது போன்று இரண்டு பெரிய அறைகள் இருக்கிறது. இரண்டும் திறந்துதான் இருக்கிறது. ஒரு அறைக்குள் வந்தவன் கொண்டு வந்த பேக்கையும் பெட்டியையும் கீழே வைத்துவிட்டு பொத்தென்று படுக்கையில் வீழ்ந்தான். அவன் கண்முன் இப்போது இனியா, தியா, பிரசன்னா மூவரும் மாறி மாறி வந்து சென்றனர். தியா ஒரு குட்டி தேவதைதான். அழகு என்றால் கொள்ளை அழகு. புசு புசுவென்று பொம்மை போல் இருக்கிறாள். பார்ப்பதற்கு இனியாவை போன்றே இருக்கிறாள். இப்போது அவன் மனத்திரையிலிருந்து இனியா, பிரசன்னா இருவரும் மறைந்துவிட தியா மட்டும் பசை போல் ஒட்டி கொண்டாள். என்று அலுவலகம் செல்ல வேண்டாம், நாளை முதல் அலுவலகம் சென்றால் போதும், சிறிது நேரம் உறங்கி எழலாம் என்று நினைத்தவன் மெல்ல விழிகளை மூடினான். அப்படியே உறங்கியும் போனான். எப்போதோ யாரோ தன்னை தொட்டு எழுப்புவதை உணர்ந்தவன் மெல்ல விழிகளை திறந்து பார்த்தான். முகிலா, எந்திரி முகிலா என்று தன் பிஞ்சு விரல்களால் முகிலனை தன் மழலை மொழியால் தட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறாள் தியா. தியாவை கண்டதும் அவன் முகம் மலர்ந்தது. எழுந்து அமர்ந்தவன், என்னடா என்னாச்சு, ஏன் என்ன எழுப்பினீங்க என்று கேட்டான். அப்பா உங்களை சாப்பிட கூப்பிடுறாரு என்றாள் தியா. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது ஒன்று பத்தை காட்டியது. ஓஹோ, இவ்வளவு நேரம் ஆயிடுச்சா?
எழுந்தவன் தியாவை தூக்கி படுக்கையில் அமர்த்திவிட்டு, நான் இப்ப வந்துடுறேன் என்று கூறி பேகை திறந்து உடைத்தவளை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் சென்றான். சில நிமிடங்களில் திரும்பி வந்தவன் குழந்தையை தூக்கி கொண்டு மாடி இறங்கி வரும்போது சமையல் அறையில் பிரசன்னா நின்று ஏதோ செய்து கொண்டிருக்கிறான். இனியாவும் அவன் அருகில் தான் நிற்கிறாள். அப்பா, முகிலன் வந்துட்டான் தியா கூற தலையை திருப்பி பார்த்த இனியா, தியா பெரியவங்கள மரியாதை இல்லாம பேசக்கூடாது என்றாள். தலையை திருப்பி முகிலனை பார்த்த பிரசன்னா, முகிலா பிளீஸ் உட்காருங்க என்று கூறிவிட்டு கையில் இரண்டு மூடிய பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். இனியாவும் இரண்டு கையில் இரண்டு பாத்திரங்களோடு வந்தாள். வாங்க வந்து உட்காருங்க. மேதை மேஜை மீது பாத்திரங்களை கொண்டு வந்து வைத்தபடியே பிரசன்னா கூற முகிலன் வந்து தியாவோடு உணவு மேஜையின் முன்னால் அமர்ந்தான். சாரி, தேவையில்லாம உங்களுக்கு சிரமம், அசதியில தூங்கிட்டேன். இல்லைன்னா பன்னெண்டு மணிக்கே எந்திரிச்சு போய் ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்டுட்டு வந்திருப்பேன். அதனால என்ன முகிலன், சாயந்தரம் உங்களை நாங்களே ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறோம். ஃபர்ஸ்ட் நாள் இல்லையா, உங்க செலவு தான். குறும்பாக கூறியபடியே உணவை எடுத்து முகிலனுக்கு பரிமாறினான் பிரசன்னா. சமையல் வாசனை மூக்கை துளைத்து நாவில் எச்சில் ஊற வைத்தது. மீன் குழம்பு, மீன் வறுவல், எறா என்று சமைத்து அசத்தியது யார் என்ற சந்தேகம் முகிலனுக்கு. இதெல்லாம் யார் சமைச்சது என்று கேட்கும் போது அவன் விழிகள் இனியாவை உரசி சென்றது. இனியாவுக்கு தலைவலி, அதனால இன்னைக்கு மொத்த சமையலையும் நானே பாத்துக்கிட்டேன். மத்த நாட்களை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சமைப்போம். என்னை விட சூப்பரா இனியா சமைப்பா என்றவன் முகிலனின் தட்டு நிறைய மீன் வறுவல், எறா எல்லாம் எடுத்து வைத்தான். எங்க பக்கத்துல கடல் இருக்கா? ஆமா, இங்க பக்கத்துல கடல் இருக்கு, மீன் சந்தையும் இருக்கு. அங்க போய் தான் மீன் எல்லாம் வாங்கிட்டு வருவோம். ம், சாப்பிடுங்க பிரசன்னா கூற, நீங்களும் உட்காருங்க, கண்டிப்பா நாங்க இல்லாமலா, இனியாவா சாப்பிடலாம் என்று கூறி பிரசன்னா அமர பிரசன்னா அருகில் அமர்ந்தாள் இனியா. முகிலனின் மடியில் அமர்ந்திருந்த தியா இறங்கி வந்து இனியா மடியில் ஏறி அமர அனைவரும் உண்ண ஆரம்பித்தனர். தியாவுக்கும் ஊட்டி தானும் உண்டாள் இனியா. உணவை முடித்ததும் முகிலன் மாடிக்கு செல்ல, முகிலன் மேல மாடியில போய் என்ன பண்ண போறீங்க? தனியா தானே இருப்பீங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு போலாமே. இல்ல நீங்க ஃபேமிலியா இருக்கீங்க, உங்களை தொல்லை பண்ண வேண்டான்னு. எங்களுக்கு எந்த தொல்லையும் இல்ல, வாங்க வந்து உட்காருங்க பிரசன்னா அழைக்க மாடி ஏறியவன் திரும்பி வந்து ஹாலில் அமர்ந்தான். அவன் எதிரில் இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தான் பிரசன்னா. நாளையில இருந்து தான் நீங்க ஆபீஸ் போறீங்களா என்று கேட்டான். ஆமா, நாளையில இருந்து தான் ஆபீஸ் போறேன். அம்மா, நீங்க ஆபீஸ் எல்லாம் போலியா? நோ நோ, நானும் இனியாவும் ஆபீஸ் எல்லாம் போறதில்ல. அப்ப சாப்பாட்டுக்கு? சிரித்தவன், நானும் இனியாவும் சூப்பரா கேக்கு செய்வோம் தெரியுமா? தினைக்கு எங்களுக்கு நிறைய கேக் ஆர்டர் இருக்கும். எங்க பக்கத்துல இருக்கிற பேக்கரிக்கெல்லாம் நாங்க தான் கேக்கு சப்ளை பண்றோம்.
இன்னைக்கு கேக் ஆர்டர் எதுவும் இல்லையா? இருந்தது, அதையெல்லாம் காலையிலேயே முடிச்சு சப்ளை பண்ணிட்டோம். ஒரு பேக்கரியில இருந்து கொஞ்சம் காசு வர வேண்டியதா இருந்தது, அது இருக்கு வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி பேக்கரி ஓனர் கூப்பிட்டு சொல்ல அதை வாங்கிட்டு வர்றதுக்காக தான் இனியா போனா. எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால அவளை அனுப்பி வச்சேன். அந்த காசை வாங்கிட்டு வர்ற வழியில தான் அந்த ரவுடி பசங்க இனியாவை துரத்த ஆரம்பிச்சாங்க. நீங்க பார்த்து காப்பாத்துனது நல்லதா போச்சு, இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும். அவர்களின் உரையாடலை கேட்டபடி ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்தாள் இனியா. அவள் மடியில் அமர்ந்திருந்த தியா அவள் மார்பில் சாய்ந்து உறங்க குழந்தையை தூக்கி கொண்டு அருகில் இருந்த அறைக்கு சென்றாள். அம்மா, அந்த ரவுடிங்க யாரு? அவனுங்களா? முன்னாடி கேக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தவனுங்க. ஆனா எங்க கேக்க வாங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்க கேக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி பேக்கரி ஓனர்ஸ் அவங்க கேக்குங்களை இப்ப வாங்குறது இல்ல. அந்த கோபத்தை தான் இப்படி காட்டிட்டானுங்க. ஓ அப்படியா? அப்போதுதான் ஒரு நடுத்தர வயது பெண்மணி பிரசன்னம்மா பிரசன்னாம்மா என்று அழைத்தபடியே வீட்டிற்குள் வந்தார். அதை கேட்டு முகிலனுக்கு வியப்பு. பிரசன்னா, இனியா, தியாவை தவிர இந்த வீட்டில் வேறு யாரும் இருப்பது போல் அவனுக்கு தோன்றவில்லை. பிரசன்னா அம்மாவா? முணுமுணுத்தவன், உங்க அம்மா இங்கேயா இருக்காங்க என்று பிரசன்னாவிடம் கேட்டான். இல்ல, அவங்க என்னதான் கூப்பிடுறாங்க. உங்களையா? ஆமா. பிரசன்னா அம்மான்னு சொல்லி? ஆமா, நான் ஆம்பளை கிடையாது, பொம்பளை. அதை கேட்டு முகிலனுக்கு அதிர்ச்சி. என்ன சொல்றீங்க? இருங்க, அவங்கள அனுப்பிட்டு சொல்றேன். வாங்க சரஸ்வதிமா. உள்ளே வந்த அந்த பெண்மணி, நாளைக்கு எனக்கு ரெண்டு கிலோ கேக்கு வேணும், காலையில ஆறு மணிக்கு வேணும் என்று கூற, சரி பண்ணி கொடுத்துட்றேன். என்ன கேக்குமா வேணும்? ஏதோ வாஞ்சோ கேக்கா அப்படி என்னவோ சொன்னாங்க. ஓகேம்மா, செஞ்சு கொடுக்குறேன். நாளை காலையில ஆறு மணிக்கு வேணும், கொடுத்துட்றேம்மா. சரி சரி என்று கூறிய அந்த பெண்மணி வீட்டிலிருந்து வெளியே செல்ல பிரசன்னாவையே இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருந்தான் முகிலன். பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.